ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட ஆர்கே ஃபேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாரியை வந்து எந்த அளவுக்கு நம்ம பர்ஃபெக்டாக நம்ம வந்து ஃபால்ஸ் விற்கிறது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிகினர்ஸ்க்கு தான் இந்த டவுட்டே நிறைய வரும். பிகினர்ஸாக இருக்கவங்க நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நான் எப்படி சாரீ ஃபால்ஸ் விற்கிறது, எந்த நம்ம வந்து ஃபால்ஸ் விற்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்லாம் நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து டவுட்டாகவே இருக்கும். அந்த டவுட்டை வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வீடியோஸில் நம்ம போட்டு காட்டுறோம். எப்படி நம்ம வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுக்கணும், ஒரு சாரீ ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு மெயின் வந்து மெஷர்மெண்ட்டை தான். அந்த மெஷர்மெண்ட்டை எடுத்துட்டு நம்ம ஸ்டிச்சிங் தான் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஏன்னா அந்த ஸ்டிச்சிங் நீட்டாக இருந்துச்சு அப்படின்னாலே உங்களோட ஃபால்ஸ் வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம சேனலில் அதுதான் போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட சேனலை தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம்.
இப்போ பாருங்கள், நான் வந்து சாரீ ஓவர் அடிச்சுட்டு பன்னெண்டு இன்ச்சு லென்த் எடுக்கணும். அந்த பன்னெண்டு இன்ச்சுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஃபால்ஸ் நம்ம ஜாயின் பண்ணணும். எப்பயுமே நீங்கள் ஃபால்ஸ் வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோல்டு பண்ணிக்கணும். ஃப்ரண்ட் சைடு ஃபோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் எட்ஜஸ்லேயே வந்து உங்களுடைய கீழே, அதாவது நம்ம சாரியோட கீழ்ப்பாகமும் நம்மளுடைய ஃபால்ஸையும் ஈவனாக வந்து மிஸ்டேக்ஸ் இல்லாமல் ஒரே ஈவனாக நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஃபால்ஸ் வைக்கும்போது அடி பீஸை வந்து எக்காரணத்து கொண்டும் நம்ம இழுக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் ஃபால்ஸையுமே நீங்கள் இழுத்து வைக்கக்கூடாது. ஸோ நீங்கள் ரெண்டு பீஸையுமே நார்மல் லூஸில் வச்சு தான் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும். ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து சுருக்கங்கள் வந்து எதுவுமே வராது. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொன்றும் நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணணும். ஒவ்வொன்றையுமே வந்து நீங்கள் வந்து மைனூடாக நீங்கள் இது வந்து ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து லைட்டாக நீங்கள் மிதியை தூக்காமையோ இல்லை நீங்கள் வந்து ஸ்பீடாகவோ நீங்கள் ஓட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிராஸ் விழுந்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுருக்கம் தெரியும். அதனால் உங்களுக்கு ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக வராது. ரெண்டையுமே நீங்கள் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா எட்ஜஸில் வச்சு தான் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக நான் பண்ணிட்டேன். அதே மாதிரி கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு எப்பயும் போல் அந்த பிசுறு கிளாத் வந்து உள்புறமாக போகிற மாதிரி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிடணும். கரெக்டாக பாருங்கள், இந்த மாதிரி கீ மேல் சைடு ஆஃப் இன்ச்சுனா கீழேயும் அதே ஆஃப் இன்ச்சு ஸ்ட்ரெயிட் லைனில் போடணும். இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி வந்து நம்ம ஃபால்ஸு கிளாத்து வெளியில் தெரியக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய சாரீ கிளாத்துக்கு வெளியில் வந்து ஃபால்ஸ் இழுத்துட்டும் வரக்கூடாது. ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணும். இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, இது உங்களுக்கு நான் வந்து எந்த ஒரு எடிட்டிங்குமே இல்லாமல் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால தான் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம த்ரெட்டில் நம்ம அதாவது மிஸ் அதாவது நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது சில டைம் நம்மளுக்கு வந்து மிஷினில் வந்து ஒரு நூல் கட் ஆயிரும், த்ரெட்டு கட் ஆகிடும். அது எல்லாமே நம்ம மைண்டோட நம்ம வந்து வாட்ச் பண்ணி தான் நம்ம ஸ்டிச்சிங் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், அதே மாதிரி நம்ம ஆஃப் இன்ச் வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ என்ன பண்ணணும்னா அந்த ஃபோல்டிங்கில் வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுக்கணும். ஸ்டிச்சிங் வந்து தையல் நேராக போடணும். எக்காரணத்து கொண்டும் நீங்கள் கிராஸ் லைன் போட்டுட்டீங்க அப்படின்னா ஃபால்ஸ் சுருக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் சாரீ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈவன் இல்லாமல் அன்ஈவனாக இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஸ்டிச்சிங் பண்ணுற ஒவ்வொரு டைமுமே நம்ம வந்து சாரீ கிளாத்தையும் நம்ம ஃபால்ஸ் மேல் கிளாத்தையும் நம்ம ஒரு நீவு நீவி தான் ஸ்டிச்சிங் பண்ணணும். அதே மாதிரி அடிக்கடி நம்ம வந்து மிதியை வந்து தூக்கணும். அதாவது மிதினா நம்மளுடைய அதாவது ஊசி பாயிண்ட் இருக்குது இல்லையா? ஸோ அந்த தொடத்தட்டி நம்ம அதை தூக்கி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது மட்டும்தான் எந்த ஒரு சுருக்கமுமே இல்லாமல் வரும். ஏன்னா ஒரு பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு தெரியாது நம்ம எப்படி ஃபால்ஸ் வைக்கிறது, நம்ம எவ்வளோ மெஷர்மெண்ட்ல எடுக்கிறது அப்படின்லாம் உங்களுக்கு தெரியாது. இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே நீங்கள் ஒரு சாரீ வந்து ப்ளவுஸ் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது வந்து நீங்கள் ஓர அடித்ததுக்கு அப்புறம் டுவெல் இன்ச்சஸ், அதாவது நீங்கள் ஓர அடிக்கிறதுல இருந்து டுவெல் இன்ச்சஸ் நீங்கள் வந்து மெஷர் எடுத்துட்டு தான் நீங்கள் வந்து ஃபால்ஸு ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் ஃபால்ஸு ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஆஃப் இன்ச்சு நீங்கள் உள்புறமாக மடித்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் ஹெண்ட், அதாவது முடிக்கும் போதுமே அந்த ஆஃப் இன்ச்சு நீங்கள் வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். முடிக்கிறதும் அதே தான், ஸ்டாப் பண்ணுறதும் அதே தான். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே நான் ஓட்டிட்டேன் உங்ககிட்ட. இப்போ இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக ஓட்டினப்ப நம்ம என்ன பண்ணோம், அந்த சைடு அந்த கார்னரில் நம்ம ஆஃப் இன்ச்சு எவ்வளோ மெஷர் எடுத்திருக்கோமோ அதே ஆஃப் இன்ச்சை வந்து இதில் நம்ம மெஷர் எடுத்து நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு அதே மாதிரி அந்த ஓப்பன் வந்து நம்ம க்ளோசிங்கில் கொடுக்கணும். இப்போ பாருங்களேன், இந்த அளவுக்கு நம்ம க்ளோசிங் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபால்ஸ் சாரியில் வந்து ரொம்பவே வந்து நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒவ்வொன்றுமே நீங்கள் மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணணும். பொறுமையாக நீங்கள் தைக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் வந்து அவசரத்தில் நீங்கள் தைக்கணும், இல்லை எனக்கு மெஷர்மெண்ட் மாறிடுச்சு, இல்லை நான் வந்து சாரீ கிளாத்தை இழுத்துட்டேன், அதாவது நான் ஃபால்ஸு கிளாத்தை இழுத்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சுருக்கம் வரும். இதில் பாருங்கள், எந்த ஒரு சுருக்கமுமே இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி ஃபினிஷிங்கோட நீங்கள் தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்களோட சாரீஸில் வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கஸ்டமர்ஸ்க்கு மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுங்க. ஏன்னா ஒரு சாரீ வந்து ஃபால்ஸ் வைக்கிறது வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வேர் பண்ணியிருக்கும் போது நல்லா வந்து ஃபோல்டிங், அதாவது மடிப்பு நல்லா விழுகும் நம்மளுக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ நான் ஃபுல்லாகவே நான் வந்து ஃபால்ஸு சைடு ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிசுரெல்லாம் இருக்கும். ஸோ இதை வந்து நேர் பார்த்து கட் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் கிராஸில் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் ஓர் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்றியும் தாத்தியும் வரும். ஒரு முந்தாணி போடும்போது முந்தி மடிப்பு வந்து ஒன்று கீழேயும் ஒன்று மேலேயும் அந்த மாதிரி அன்ஈவனாக வரும்போது கஸ்டமர்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து என்ன இப்படி ஸ்டிச்சிங் கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு மாதிரி திட்டுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நம்ம இதில் நிறைய விஷயத்தை கற்றுக்கலாம். இப்போ பாருங்க, நான் ரெண்டையுமே வந்து பிடிச்சி நான் இந்த மாதிரி ஓரடிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம கங்கடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா எந்த மிஸ்டேக்ஸுமே வரக்கூடாது. கரெக்டாக நீங்கள் வந்து ஆஃப் இன்ச்சு பட்டி தான் நீங்கள் போடணும், ரொம்ப ஹெவியாக போட்டுறக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பிகினர்ஸாக இருந்தாலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கரெக்டான ப்ராப்பரான மெஷர்மெண்ட் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். இதை வச்சு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம போடுவோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக. Thank you. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.